கட்டாயமாக எல்லாத்துக்குமே வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க.
இந்த முதுகு எலும்பு பிரச்சனை இருக்க எல்லாருமே கண்டிப்பாக சர்ஜரி பண்ணிக்கணுமா டாக்டர்?
கட்டாயமாக எல்லாத்துக்குமே வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. இந்த மாதிரி டீஜெனரேட்டிவ் டிஸ்க் டிசீஸ் பாதிப்பு இருப்பவங்களில் கிட்டத்தட்ட 90% பேர்த்துக்கு எந்த ஒரு அறுவை சிகிச்சையும் வந்து அவசியமே கிடையாதுங்க. பெரும்பாலானவர்களுக்கு போதுமான அளவிற்கு ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய தசைகளை வலிமையாக வைப்பதற்கான எக்ஸசைசஸ், வலி நிவாரண மருந்துகள் வந்து ஒரு சில வாரங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. இதுலேயே பெரும்பாலானவங்களுக்கு நல்ல ரிலீஃப் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வாரம் 2 வாரம் வந்து மருந்துகள் எடுப்பாங்க. நல்லா ஆனவனையும் மறுபடியும் வந்து அவங்களுக்கு முதல்ல என்ன காரணத்தினால இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அதை மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ டிரைவிங் வந்து கண்டினியூஸாக பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா, அவங்க ஓரளவுக்கு நல்ல ரிலீஃப் இருந்த உடனே மறுபடியும் வந்து அந்த ஒர்க்கை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அந்த ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைசஸோ ஃபிசியோதெரப்பிவோ வந்து முறையாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதான் சரியாக போயிடுச்சுல அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் ஒரு 2 மாதம் கழித்து மறுபடியும் அதே மாதிரியே வந்து சார் எனக்கு மறுபடியும் முதுகு வலி ஏற்படுது அப்படின்ற மாதிரி வருவாங்க. ஸோ இதற்கான முக்கியமான அந்த மூல காரணம் என்னவோ அதை நம்ம சரி செய்தாலே கட்டாயமாக சர்ஜரி இல்லாமலே வந்து டீஜெனரேட்டிவ் டிஸ்க் டிசீஸ் பிரச்சனையை சரி செய்ய முடியும்.
இந்த டீஜெனரேட்டிவ்